ஓகே, இப்போ நாங்கள் நிற்கிறது காளிமலையிலேக்கும். அப்போ உங்களுக்கு பேக்ரவுண்ட் லுக்கொക്കെ ஓரளவு தெரியும்னு நினைக்கிறேன். அவன் காளிமலைக்கு ஏறிட்டு இருக்கான். அப்போ பைக்குக்கு டோக்கனு ஒரு 20 ரூபா கொடுத்து மொத்தம் 40 ரூபா ரெண்டு டோக்கனை அடிச்சுட்டு வந்து வெள்ளம் வேண்டியன்னு இறங்கியிருக்கேன். இந்த வெள்ளம் வேண்ட போன இடத்துல தான் லைட்டாக பேட்டி கட்டிச்சுன்னு. ஒரு டீம் 6 பேராக வந்துடுமா, 5 பேர் மேலே போச்சுன்னு ஒரு ஆள் ஏற கழியாத கீழே வந்திருக்காருன்னு சொன்னார்.
கரெக்ட்.
இப்போ எங்களுக்கு என்ன ஒரு பேடினா, இதில் ஒருத்தன் பயங்கரமாக ஏறி எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒருத்தனை என்ன மலத்துல எங்களை தூக்கிண்டு போகாது இருந்தா சரி. அவரு சொல்லுதாரு, எதுக்கு 4-5 பாட்டில் வேண்டின்னு போங்க, 5 பேரை தான் அங்கே விட்டுன்னு தான் பாதியில் இறங்கி வந்தேன். தெரியல, நான் குருசு மலையெல்லாம் ஏறி இருக்கேன், 3 தடவை குருசு மலை ஏறி இருக்கேன். அண்ணத்தோட ஏறி இருக்கு. ஓ, அவனே எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவான்.
போன வருஷம் நானும் ஏறினேன்.
குருசு மலையோட இது பயங்கரமாக இருக்குமான்னு தெரியாது. என்ன தெரிஞ்சு தூக்கிண்டு வராது இருந்தா சரி. ஏறணும், ஏறி தீரணும்.
வாங்க.
அப்படி என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
நம்பிக்கை விடாமுயற்சி.
யாருது கைஸ், ஏறுது.
கொடுத்த சர்மத்தை
இப்போ கீழே பைக்கு நிறுத்தினேன், அதில் ஹேண்டில் இல்லை கிட்டியா.
சொல்லி விடாங்க.
மேலே நான் இறங்கிட்டு கீழே வருமா அந்த பைக் இருக்கணும், அதுலேயும் ஒரு பேடி.
நான் வண்டியை சாவி எடுத்துறேன்.
சாவி சாவின்னு சாவின்னு சொல்ல
சாவி
நான் பார்க்கட்டாத்திய இந்த பயிலோட ஒரு கிறுக்கு உண்டு, வண்டியை நிறுத்துற சாவி எடுக்க மாட்டேன். இருக்கு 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 பாக்கா. ஓகே,
சாவி இருக்கு, வேற சாவி இல்லை, இதான் ஒரு சாவி
ஒரு 200 மீட்டரோட ஏறி இருக்க மாட்டேன், அதுக்கு என்ன தளம் தான். ஓ, காலத்தை திறக்க விட்டுருக்க மாட்டேன்.
திறக்கட்டேன்.
நான் நம்ம ஒர்க் அவுட் ஒன்றும் பண்ணலை, டீசன்ட் பாய். இந்த இடத்துல நம்மள வீடொക്കെ இருந்தா நல்லா இருக்குல்ல, ஒரு அமைதியான
பயங்கரமா இருக்கு.
பாச்சங்க சூப்பரா இருக்கு மேடம்.
அமைதியான ஒரு நிலையில இருக்குல்ல.
நான் இந்த ஒரு கரிச்சா மட்டும் தான் நடந்துக்கிறேன்.
ஓ, ஏன்னா இது நான் இதுவரையும் வந்துட்டே இல்லை இந்த இடத்துக்கு. சத்தியம் இத்தனை நாள் என்ன கவனம் இல்லை.
நானும் வந்ததில்லை.
எங்கே போகணும் தெரியுமா?
தொண்டியூர்
பிக்னிக் எங்கே என்ன வெளியில இறங்க முடியாது. ஏன்னா கவனம் போகிறது நெட்டை திற்பரப்பு இந்த சைடு. என்ன பைக் ஓட்டத்தை பிடிச்சாது, அதான் இறங்காது.
பொன்முடி சைடு தான் சூப்பரா இருக்கு. வேற
தளரல என்ன நின்று வச்சாங்க. பொன்முடி பொன்முடி சைடு.
வா வா அண்ணா இருக்கு டாப், வா காட்டு வேற.
அதான் டாப்பு.
வா வா
ஒரே நாளில் டாப்புக்கு போவது எப்படி?
ஆமா, என்ன கிடையாது. இல்லை இல்லை முடியும் கைஸ், ஏறுறோம் ஏறுறோம் அண்ணா, ஏறுறோம் ஏறுறோம்.
ஏறதாண்ணா, ஏறோம்.
அந்த வியூ அங்க இறங்கி போங்க.
உங்களுக்கு அங்கே தெரியுதா தெரியல, அது சிட்டாரா இருக்கும். அந்த ஃபுல்லாக டேமு, சிட்டாறு டேமு, 3 சிட்டாறு ஒரு டேமும் காணும். 3 டேம் உண்டு இல்லை, 3 பாலமா? ஏ என்ன மயிறு.
ஒரு ஒரே ஒரு தான்.
சரி, 3 சிட்டாறு அவ்வளோதான். மேலே போய் எடுத்தா டாப்பு பயங்கரமாக இருக்கும்.
மூணு சிட்டாரு சிட்டாரு
எதுக்கும் வாருங்க கூட.
இந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு பல வசதிகள் எல்லாம் கிடைக்குமா? கரண்ட் உண்டா? வீடெல்லாம் இருக்குது, கரண்ட்.
கரண்ட் இருக்கு, கரண்ட் இருக்கு.
அப்போ அவருக்கு ஏன் ஃப்ரிட்ஜ் ஒன்றும் இல்லை?
ம்,
அவரு
அங்க கடை இல்லை, அதுல எடுக்கணும்.
அது சாதா கடை, புறம்போக்கு கடை.
ஓ,
அது பாவம் அவங்க எடுக்க ஓட்டியது.
யா
அவன்ட்டு வந்து
நம்ம video எடுக்கிறத கண்டு புதர் கடலண்டு யாரும் ஓடாது இருந்தா சரி. ஆனால் இங்கே எக்கச்சக்கமாக இருக்கு. அப்போ காளிமலையிலேருந்து பார்த்தா இதுதான் வியூ கேட்டீங்களா? சைடில் அடக்கெல்லாம் சிட்டாறு இல்லைன்னு, இதெல்லாம் சிட்டார்க்க கிளையாறு, கிளை நதிகள் தெரியல. கொண்டு வந்து பாட்டில் ஒன்று தீந்தா ஓ இருக்கு.
இல்லை
இருக்கு.
ஆனால் அவ்வளோ கஷ்டமாக தோணலை. அப்போ ஏன் அவன் கீழே ஒருத்தர் இருந்தான்?
ஆமா,
கொப்பா அண்ணா நடக்க
ஓ, நம்ம எல்லாம் சிக்ஸ் பேக்கோட தெரியுது. அப்போ என்ன இருந்தாலும் பேக்ரவுண்டு பக்கவாக இருக்கு.
நல்ல கூலிங்கா இருக்கு காய்ஸ், நல்ல சில்லுன்னு இருக்கு காய்ஸ்.
ஏசி வேண்டாம். ஏன்னா நினச்சி இதில் என்ன ஒரு வீடு இங்கே கட்டியுண்டு அப்படியே ஜன்னலை திறந்ததும் ஜன்னல் இல்லை, பால்கனியில் இருந்தால் தான் இந்த வியூ பார்க்கும்.
கரெக்ட்.
நம்ம vlogingல கோடி கோடியாக உண்டாக்கி உண்டு இந்த இடத்துல சொந்தமாக இடம் வேண்டது. கைஸ் காரெல்லாம் வருமா இதில்?
ம், காரம்.
தாரா நிற்கும் மேலே.
ம்
ஓ கொள்ளலாம். மேலே அப்போ நிற்குமா எல்லாம்? அடுக்கி விட்டுருப்போமா வித விதமா
ம்,
என்னத்த
காரம் தாரம்.
மேல நிறைய வண்டி நிற்கும். ஜிஎம்சி, அடுத்து ஹம்மர், அடுத்து ஜி வேகன், அப்படி நிறைய வண்டி நிற்கும்.
ஓ
எல்லா கொலையும் நிற்கும் நினச்சு போங்க.
எல்லாம் நிற்கணும்.
ஜீப் ரூபிகன், ஜீப் வாங்லர்.
அதே நம்ம ஒரு vlog எடுத்துட்டு இது எனக்கு குருசுமலையோட அவ்வளோ கஷ்டம் உள்ள போல என்ன தோணலை.
கஷ்டமா தோணல.
ஆனால் தோணுது எனக்கும் தோணலை.
இல்லை, கஷ்டம் இல்லை.
நான் வந்தது இல்லை.
ஏன்னா குருசுமலை அது
அங்க வந்தா பருப்பு கலரும். அது தேரி ஏறும்
அது குத்தனை இப்படி இருக்கும், பின்னாடி டைரக்ட் அவ்வளோ இந்த மாதிரி ஒரு
ம், ஃபுல்லு ஏற்றம் தானே.
இது குழப்பம் இல்லை,
எவ்வளோ களைப்பா தோண.
கஷ்டம் தெரியல. அது இவங்களோட வர ரெண்டு அலைச்சலைச்சு செவடடிச்சு வர்றதுனால கஷ்டம் தெரியல.
அழைச்சல
அண்ணா வந்து அண்ணா கிடக்குண்ணா ஒரு ஏற்றம்.
என்னது? ஆனா கூகுள் மேப்ல வந்து 300 மீட்டர் தான் இருந்தது.
நான் நடந்ததுக்கு மேலே நடந்து போய்
ஓ 300 மீட்டர் நடந்திருக்காது.
கூகுள் மேப்பு
கூகுள் மேப்பு தெரியல நம்புன எதெங்கிலும் ஆற்றுக்கு நடுவுலையோ அங்கதான் கொண்டு இறக்கி விடுவாங்க.
ம், ஆனா இதுல ஈஸி வழி வரைக்கும் வரும் தெரியுமா?
இதுல எங்க ஈஸி வழி?
இப்படி ஏறணும் எங்க
வந்தான்.
நான் என்ன நினைச்சேன் தெரியுமா, நம்ம இதே போல ஒரு அவுட்டிங் வரம்பளோ இல்லை வெளியில் வரம்பளோ இப்படி இந்த மலைகளுக்கு மேலே எல்லாம் ஏறி கொண்டுட்டு சமைச்சு தின்னது போல இருந்தா அது பயங்கரமாக இருக்கு.
ம் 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 ம்,
அதோட நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு மெமரிஸும் கிட்டும்.
அதோட கப்புள்ஸோட வரும் ப்ரோ.
அப்படி தானே? கப்புள்ஸோட வந்து அவளுக்கு பிள்ளை வாங்க அப்படி. அதுக்கு நம்மளுக்கு ஓயோ நிறைய ஆப்ஷன் இருக்கு. கப்புள்ஸ் ஒன்றும் காணாக்கில்லை. இவன் லைட்டாக ஆசை காட்டி கொண்டு வந்தான் இந்த டைம் எல்லாம் இருப்புன்னு ஏமாத்தினேன். அது நெட்டா இல்லையா?
ஏ ப்ரோ,
கரெக்டா நெட்டல இருக்கு.
நெட்டையில நெட்டையில வெள்ளமே வச்சு கிடக்கு. சிட்டாரக்க கரை தட்டி கிடக்கு. கரை எல்லாம் சிட்டாராக தீர்ந்து.
காலை வருது.
ஏறுறதுல இதுதான் கொஞ்சம், ஏறுறதுல இதுதான் கொஞ்சம் ஏற்றம் பயங்கரமாக இருக்குன்னு தோணுது.
வேண்டாம் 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 வேண்டாம்.
எழுதுனே சிறப்பு.
முடிஞ்சு ஏட்டம்.
இதுல தான் தொடங்குதோ காளிமலை?
இது போகணுமா ப்ரோ?
ஏ காளிமலை இதுல தான் தொடங்குதா? எங்களை பலியாடாக்குறது இவன் ஒருத்தன் மோட்டர் ரைடர். தணுக்குன்னு பார்த்தா நல்லா சூடடிச்சு.
அது அந்த இடத்துல நல்ல தனிக்கலாம். இங்க நல்லா சூடா.
நான் இப்படி சட்டை என்ன அப்படி தெரியுதா? கரண்ட் அடுப்பு போல இருக்கு எனக்கு.
அப்ப சட்டை இறங்கி அளப்போம்.
தளர்ந்தேன் கைஸ். இதுக்கு இனி மேலே போய் வியூ எல்லாம் காட்டி தரேன், கிட்டிலா
அந்த
கைஸ். காளிமலைக்கு மேலே வந்தான். அப்போ இந்த டைமுக்கு வந்து அன்னதானம் கிட்ட கிட்டிலா.
ஆனா பெல்ட்
நல்ல ஒரு மனுஷன், மலையாளி ஒரு ஆள்.
பெல்ட் இல்லை.
பிள்ளை விஷக்கணுണ്ടെങ്കி ஆகாரம் கழிச்சிட்டு போடா, ഇവിടെ அன்னதானம் நடക്കുന്നു.
சரி வேற
நானே அரை குறை மனசில் நிற்கிறேன் கிட்டிலா. வேற இது ஆனால் எனக்கு அடுத்த பிளானை நெட்டைக்கு போகலான்னு இருக்கேன். அங்கே மீன் கிட்டேன். அப்போ இதெல்லாம் ட்ரக்கிங் அடிச்சு வந்தா வண்டியா? எத்தனை? மூணாண்ணா? ஒன்று மகேந்திரா, நாலு நிற்கா. ஓ நாலு நிற்கா. பவர் ஸ்டியரிங்லாம் செட் பண்ணியிருக்கேன். ஆனால் நாங்களும் பவர் ஸ்டியரிங் செட் பண்ணோம். அதில் இந்த ட்ரக்கிங் ஏறங்க அது கீழே அடங்க பவர் ஸ்டியரிங் செட் பண்ணியிருக்கு. நம்ம தான் செட் பண்ணோம். ஆக்சுவலி நாங்கள் மூணு பேர் மெக்கானிக்காக தெரிஞ்சிச்சு. ஓ இந்த வண்டிகளெல்லாம் சமாச்சாரம் இல்லை. யார் இந்த வண்டிகளெல்லாம்?
4 4 என்ன 4?
ஒன்று இது பழைய மாடலு, இது ஆல்ட்ரேஷன் மாடல், அதுவும் பழைய மாடல்.
அதுவும் 4,
பேக்கில் நிற்க அங்கிட்டலாம் கிட்டல. ஆ தாரா.
இதுவும் 4 4.
ஓ இதெல்லாம் அடிச்சு வந்தது.
எல்லாம் நாலு
இதுவும் 4.
இதெல்லாம் என்னத்துக்கு அந்த
நேரம் போகணும்.
கோயில்
நேரம் வந்ததா இல்லை கடை என்னங்க இடோக்கு வரதா?
இதுவும் 4 4.
கோயிலுக்கு வர்றது
வா கோயிலுக்கு இருந்து வர்றது.
ஆனா தாரம்.
ஓகே அன்னதானம் கொடுக்கணும் கைஸ்.
டயர் இருக்காது.
ம்
4 4 ஒன்று டயர் இருக்கு.
நம்ம நெட்டையில் போய் வேற ஒரு பைக் படிச்சிடும். இது இதோட முடிஞ்சா இந்த கோயிலோட? நீ கோயிலை பேக்கில் 1 கிலோமீட்டர் அங்கோட்டு போகணும், வலத்தை போகணும், இடத்த போகணும்னு சொல்லிட்டு இருந்த.
வா வா. இந்த வழி எங்க அண்ணா போகுது?
இது சம்மான்ல களியக்காவலா நம்மளை வீட்டுக்கு தான் போகுது. ஓ நல்ல ஒரு சவுண்டு. ஓகே காளிமலைக்கே கோயிலில் நம்ம வந்தாச்சு. ஷூ என்ன எங்களுக்கு குளத்தணுமா? நீங்கள் தான் உள்ள போகல.
இந்த சைடு
நம்ம இவ்வளோ டாப்புக்கு வந்தோண்டே நீ கோயிலை காட்டாத போன மோசம் இல்லை கைஸ். ஓ கைஸ் இதுதான் கோயில். உள்ளே இருக்கிறது யாரு?
அண்ணா இது என்ன சாமி?
உள்ளே ஓ அவனுக்கே தெரியாது. அவன் ஒரு இந்து சகோதரர், அவருக்கே உள்ளே இருக்கிறது என்ன தெய்வம்னு தெரியல.
உள்ள இருக்க ஆளை தெரியல.
பரிதாபம். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் சொல்லுங்க. ஓகே அப்போ டாப் வியூ
ம்
சாவணம்.
சூசைட் பாயிண்ட் எல்லாம் உண்டா? ஆனால் நம்ம vlog இப்போ தான் வாழ தொடங்கியிருக்கோம். இவன் சூசைட் பாயிண்டில் நம்மளை கொல்லானிலே பார்க்குறேன். ஓகே மக்கா, Top view.
அந்த பக்கம் பாதாள கிணறு.
இது இல்ல என்ன உண்டா?
ஓ இன்னும் உண்டா? செல்ல தூக்கிய கை அதை நடக்குது கைஸ். வாவ், நல்லா இருக்கு. ஓகே, பேக்ரவுண்ட் வியூ எல்லாம் பயங்கரமாக இருக்கு. இப்போ இதில் ஒரு நாதாரி ஒரு வேலை செய்தான். எங்களை காளி மலைகளை கூட்டி வந்து குருசு மலையில நிறுத்தி வச்சிருக்கேன் கைஸ். இவன் குருசு மலைக்கு வரணும் இல்லை, நான் இவனை ஈஸியாக கூட்டி வந்தது ஒரு பயபக்தியோட நான் இந்த ஒரு டிராவலை முடிச்சேன். அப்படியே ஏறி காளி மலையில ஏறினாங்க, இப்படியே குருசு மலையில வந்து நிற்கான். இன்னும் தொட்டு குருசு மலைக்கு பேர் மாற்றப்படுகிறது காளிமலை. ஆனால் அந்த சைடு வியூ தான் நல்லா இருந்தான், அவனை சம்மதிச்சேன். இது அப்போ என்ன இருந்தாலும் பேக்ரவுண்டு சூப்பராக இருக்கு.
பேக்ரவுண்ட் சூப்பர். தெறிக்க விடு.
எங்களை கொஞ்சம் டீம் எல்லாம் வந்து சொல்லிண்டு போச்சுனே.
சத்தியமா சொல்ல போனா எனக்கு காளிமலை தெரியும், குருசுமலை தெரியாது.
மேலே வியூ இன்னும் பயங்கரமாக இருக்குங்க. அதோட இந்த காற்றுல அந்த சவுண்டை பார்த்தா ஓ வாவ் போகலாம்.
சுண்ணாக்கு காற்று. கொல்லவா என்னை வெல்லவா.
ஹெலிகாப்டர் மேலே இறங்குது.
நான் தான் சொன்னேன், நான் கோயிலுக்கே போனது இல்லை.
அதான் குருசு மலைக்குள்ள வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் சுற்றி எல்லாம் கிளியர் ஆகிட்டு இருக்குன்னு.
வாரம் 30ஆம் தேதி.
அதான் தெய்வம் எங்களை இந்தியோடைய குருசு மலைக்கு கனெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. எங்கடா போறியான்னு காளி மலைக்கு அவர வா, நீ முதல்ல என்ன மலை ஏறண்டு காளி மலைக்கு ஏற.
அடுத்த
ஓ ஆனால் நான் குருசு மலைக்கு வந்திருக்கேன். அது ஒரு பார்த்தோண்டா அப்படி போகும்.
ஓ
இங்கெல்லாம் பயங்கர க்ரௌடாக இருக்கு. அதுകൊണ്ട് இதுக்கு மேலே நான் ஏறினது இல்லை.
ஆனா இந்த வழி என்ன தெரியாது.
அதுதான்
இந்த வழி என்ன இது ஆனா ஷூ வந்துருக்கு.
அப்போ நம்ம ஒரு ட்ரிப்பில் ரெண்டு மலையை முடிச்சாச்சு, காளிமலையை குருசு மலையை. அப்பா இன்னி டாப் வியூ போய் பார்ப்பான். அங்கே ஃபுல்லாக ஹிந்து கோயிலாக இருந்து இந்த சைடு வரும் கிறிஸ்டினுக்கு மாறியாச்சு.
எம்மாதான் சம்மதம்.
என் மதம் சமாதானம்
இனி எல்லாம் அங்கே இருக்காரு.
அல்ல ஏன் இந்த மலையில சாடினாங்க
கம்படுத்த முட்டை முட்டை வாங்க இல்லை.
முட்டில் வச்சுதான் கைஸ். காளிமலையை காட்டி வந்தேன். குருசு மலையில நிறுத்தியிருக்கு. ஒரு தடைக்கு மூணு தடவை வந்தாங்க காளிமலை.
I don't know it's கோயில் ஒன்லி.
இருந்தாலும் மேலே வச்சு ஏறுறது குருசு மலைன்னு தெரியாது. இங்கே எல்லாம் வந்திருக்கு, ஆனால் எனக்கு தெரியாது குருசு மலை.
நான் தெரிஞ்சேன், நான் கோயிலுக்கே போறது இல்லை. என்ன
ஓகே, ஆ ரைஸ் ஆகுதான். இங்கே ஒரு இது எத்தனை வந்துல X11 இது என்ன 14 11 11.
8 1 11. இன்னும் 3 மணி கிடக்குல.
தெரியல.
ஆ குருசு மலை.
அதே ரெக்கார்டில் வச்சடிக்கு.
ஓகே,
இன்னும் கிட்ட
சாவ போகிறேன். நீ கொஞ்சம் தூரம் தான்,
தலைவர் அவ்வளோ கஷ்டமா தெரியல காய்.
நான் கோயிலுக்கு போறேன்.
நீ மேலே போய் காட்டுறேன்.
நான் போறது வியூ பார்க்க.
ஆனால் ஒரு நிமிஷம் எங்களையும் வாங்கி
முட்டாளாக்கிட்டாங்க.
முட்டாயிட்டா.
ப்ரோ என்ன பண்ணலாம் ப்ரோ?
கொள்ளலாம்.
கிருஷ்ணனே கேமரா வேலை
ஆனால் என்ன வரது, இந்த குருசுமலைக்கு ஆளுவா இருக்குமா வரதை விட தனிமை நல்லா இருக்கு.
நம்ம அங்கோட்டே
சூலேஜ் வந்துருக்கு.
ஓகே, மேலே போய் பார்ப்போம் கைஸ். கைஸ், காளிமலை வழி குருசுமலைக்கு வந்தாச்சு. அப்போ குருசுமலைக்குள்ள வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ இதுதானே சீசன், இந்த மாதம் சீசன் போனது. குருசுமலைக்குள்ள சீசன் எல்லா வேலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. பெயிண்ட் அடிச்சிருக்கு. அதே போல் தான் கீழே எல்லா புல்லெல்லாம் வெட்டி பாதையெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கு. இந்த சீசனுக்கு பயங்கரமாக இருக்கணும்னு நினச்சேன். ஓ, பெயிண்டிங் வேலையெல்லாம் நடந்திருக்கு. லாஸ்ட்டு மேலே தானே இது? 12 14.
14.
14, 14. அப்போ நம்ம அங்கே தப்பாக எண்ணிச்சுன்னு தோணும், அது 13 இருக்கு. அப்போ இதுதான் குருசுமலை வியூவும் டாப் வியூவும் இதான். பேராஷூட் இருந்தது அப்படியே சாடல இருந்து.
இல்லைன்னா சேவல் மந்திரங்கள் வேணாம்.
ம் பறக்கு.
அந்த 12 மந்திரங்கள் மட்டும் கிடைச்சி நீ செத்த.
ஓ.
வேற எதுவும் விட்டுறாத.